சொந்த ஒரு பாம்பே மாமா, பாம்பே. என் பேர் தான் சீனியாக்கா.
பாம்பே சின்ன வந்து அங்க இருக்கிற சின்ன எங்க போச்சு? பின்னாடி மலை
மணி மாமா தான் புக் பண்ணாரு.
டேய், நான் தான் புக் பண்ண. என்னடா என்ன தெரியும் உனக்கு?
எனக்கு தெரியும்.
மொத்த மூஞ்சிய பூரா விட்டுருவ மீறி பேசுனா நீ சொல்லியா உனக்கு? சொல்லியா உனக்கு?
புக் பண்ண
நதி புக்கோ. ஆமா ஏமா, ஆட வேண்டாம், பாட வேண்டாம், சிறப்பான நாட்டியம்.
ஆகட்டும். அழகான
அதுக்கேத்த கண்ணுதான் அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான். எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான், தன்மானம் ஒண்ணுதான்.
அங்கொன்னு பாட்டு
அங்கொன்னு பாக்குது, அந்த போல் முடிக்குது.
அங்கொன்னு
அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான். எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான், தன்மானம் ஒண்ணுதான். இடில்ல காட்டு ரோஜா என இங்க பாருங்க.
ஈடில்ல.
அட மாயே.
ஆமா, அப்படியே குப்புனு தூக்கம் இந்த ஊரே இவன் சளி வச்சாக்கா.
மாமா நீதானா
தம்பியா மச்சான் என்ன ரெண்டு பாறாங்கல்ல முட்டிச்சு மச்சான்.
இந்த வேகந்தான் உன்ன தமிழ் கானா மாமா அவர்கள், உன்ன தமிழ் கானா மாமா அவர்கள் எனக்காக நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். அவருக்கு நன்றி, வணக்கம். நான் சென்று தமிழ் கானா மாமாவை பார்க்கிறேன்.
மகாராஜம்மா, எங்கள் இருவரையும் இளவரசரே, நீங்களும் எங்கள் இருவரையும்
வளமோடு வாழ வேண்டும்.
வணக்கம்டா மாமா. என்னது மாமாவா? மத்த மாமாவை பத்தி
ஏடா டேய், மாமாண்டா உடனே கட்டி பிடிக்க வேண்டியதானா?
சரி சரி அண்ணா அண்ணா அண்ணா.
அது யார் தெரியல, அதான் எங்க மாமா பொண்ணு.
யார் அது? ஏய், மாமா பண்ண அத்தை பண்ண இருக்கட்டும்.
ஏ
சபையில கட்டி பிடிச்ச அந்த பொண்ணு மறுபடியும் யாரா திருமணம் செஞ்சுக்கோ? அறிவு கட்டவனே.
ஓ my God, நான் என்ன தெரியாம கட்டி பிடிச்சேன். அவுத்துட்ட கணிட்டு மாதிரி அவர் கேட்க மாட்டேனியா? நீ இங்க தான் கேட்ப.
ஏய் மச்சான், அவர் நம்மள தான் அடிப்பாரு, அவளை அடிக்க மாட்டாரு.
என்ன ஏண்டா ஏம்பா எப்படி இருந்துச்சு?
ஏன்னா அது அவங்க ஆள்றியே, எனக்கு தெரியாது. என்னதான் அடிக்கிற அவளை மூணு அடி அடியா கொண்டாத. வாடி தப்ப போடு, கும்பிட்டு பாரு. பரவாயில்லப்பா, சொன்னதோட ஒரு அடி மிச்சமா அடிச்சுக்கிறேன். ஓய் ஓய்
ஏய், இவன் வந்து வீட்டுல துணி தான் துவைச்சிருக்கான் போலுக்குது. அந்த துணி துவைக்கிறாங்க வந்து.
ஓ, ஏன்டா வாயை குத்து புண்ணாக்கிற சூத்த பையன்? கம்முன்னு வாடி தப்பா வா.
வணக்கடா தாத்தா.
அடி மாத்தா, யார பார்த்து தாத்தான்ற? தாத்தா வேலையை பார்த்தா தானே தெரியும். ஓத்தா என்ன
சொல்லு தாத்தா.
இப்படி வா, ஏன் நெளியிற? வா தாத்தா, நீ தாலி கட்டின்னு போய் நீ வாழ்வ, நீ வாழவே மாட்டே. எப்போ ஒரு ஆம்பளை பசங்க மேல எகிரின்னு வரியோ நீ வாழ மாட்ட. மூணா நாத்தே தாலி அத்துன்னு வந்துருவ நீ. ஆமா ஏமா, உன் உன் பேர் என்ன?
சொல்லு தாத்தா. என் பேரை கேக்குற? என் பேரை கேட்ட என் வேறடா புடுங்க போறா.
ஐயோ, வேற தான் புடிங்க குர்ராப்பி மச்சான்.
என்னடா
என்ன பார்த்து ஜான் பிள்ளை ஆண் புள்ளி என்ன பார்த்து. ஏய் வாய் மூடு, உன் பேர் சொல்லு. உன் உன் பேர் வாய் மூடு, உன் பேர் சொல்லு, பேர் சொல்லு, பேர் வாய் மூடு, பேர் சொல்லு. மூடு வாய் மூடு, மூடு வாய் மூடு.
டேய் டேய்
அடிக்கிற அடியில தேகத்துல அரை மணி மூத்திரம் மேய்ஞ்சி நீ.
டேய், மிச்சத்தை எங்க போய் பெயர்த்தியா?
என்னம்மா, நாளைக்கு வந்தாச்சு வாங்க போய் பேஞ்சிட்டோம்.
சரி, அவளை என்ன கட்டாது எடு.
இல்லம்மா,
டேய், அதை எடு, அதை எடு.
நீ நீ வர ஏண்டி வர? ஏய் ஏய் ஏய்,
யாரை இடாண்டி, யாரை
அவர் ஒரு அடி ஒண்ணு வாங்கிட்டு போ.
யாரு
இரு இரு.
ஆனா தள்ளிட்டு இப்படி உக்காரு பாயில.
அளப்பா இல்லாம வெளியே வந்து.
ஆம்பளை புள்ளடி நானு.
டேய், அவளை என்ன கேட்டேன்
ஓ, பேர் சொன்னா பேர் சொல்ல மாட்டேன், தூக்கி போட்டு நக்கிடுவேன் நான் உன்னை.
நான்? ஏய், இப்ப நான் உன்கிட்ட கேக்குறேன், நீ என்கிட்ட சொல்லு.
ஏ சொல்றேன்.
ஏய், உன் பேர் என்ன?
ஆ என் பேர்
ஐ மூடுவாய் மூடுவாய். உன் பேர் என்ன?
ஏய்
ஐ மூடுவாய். உன் பேர் என்ன? ஐ மூடு மூடுவாய்.
ஏய்
உன் பேர் என்ன? ஐ மூடுவாய்.
ஏய் அடி வாயால் சொல்ல சூத்தல சொல்லுவாங்க. பேர் என்ன பேர் வாய் முடிச்சு எப்படி சொல்லுவாங்க?
அதால கூட சொல்லுவாங்க, அதால கூட சொல்லுவாங்களா?
என்ன பின்ன
நான் சொல்லுவேன் சொல்லுவாங்களா?
பின்னாடி அடிச்சு கிடக்குறான்.
ஆ பேரு
ஆ
நாங்க உக்காந்து நாங்க இப்படி வந்துட்டோம்.
என்ன சொல்லுங்க, அதுக்கு தான் வந்துக்கிறீங்க. ஏய் வாடிங்க, ஆட வேண்டாம் பாட வேண்டாம், சிறப்பான நாட்டியம் வாய்ப்பு நம்பர் போடு.
பொள்ளாச்சி மலரோட்டிலே
பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு ஜோக்கிலே. பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு ஜோக்கிலே. பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு ஜோக்கிலே. பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே.
ஒரு பொண்ணை பாரு ஜோக்குல.
ஏய், கீ புடா, கீ புடா. ஐயோ, சண்டை புடா டேய். ஆத்தல ஐது புடியா ஓத்தா டேய். ஐயோ,
How how how.
நம்ம ஆத்தா என்ன சனிக்கு வந்துக்கிறேன் நான் வாங்குறேன் சொல்றேன் ஓத்தா.
அது அதெல்லாம் போனா போட்டோம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் தாண்டா சூத்து குர்ரா. என் என் முடி மேல விளையாட்டு தாண்டா ஈரும் பேனா.
உங்க முடிமலை விளையாட்டு யாரு? உங்களோட பேர் என்ன? அப்புறம்
என் பேர் தாண்டா சூத்து காட்டு மாரியாத்தா. ஆமாண்டா.
அதெல்லாம் போனா போட்டோம்.
போட்டு கூழ ஊத்திக்கிறாங்க.
இந்த ஊர்ல குழு ஊத்திக்கிறாங்க. ஆமா, உங்களுக்கு ஏறி ஆகுமா?
நதி ஏறி வேலை ஆகுமா?
ஏறி ஏறி ஆகுமா கேக்குறேன்.
ஏறி ஆகுமான்னு கேக்குறேன்.
ஆமாத்தா.
டே பையா, கூழ ஊத்துன்ற பேர்ல அந்த கூழ்ல வெங்காயத்தையும் தயிரையும் ஊத்திருங்காட்டியும் ஆத்தாளுக்கு சளி பிடிச்சிக்குதுடா.
ஏ பேர்ல ஏ ஏ அண்ணா நாங்க கூழ் ஊத்த கூடாது.
ஊத்தக்கூடாது.
நாங்க என்ன என்ன பண்ணோம்?
காலையில மூணு இட்லி ஒரு வடை, ஒரு செட்டு பூரி, மத்தியானம் சாப்பாடு இல்ல பிரியாணி.
மூணு இட்லி ஒரு வடை, ஒரு செட்டு பூரி, பிரியாணியா?
பிரியாணினா சிக்கன் பிரியாணி போகக்கூடாது, ஆத்தாளுக்கு சூட்டை கழிப்பிடும்.
ஆம்பா. அடடே, ஓ ஆத்தா அப்பதான் விரும்பி சாப்பிடுறாங்க.
மட்டன் பிரியாணி தான் போடணும். ஆமா, வேற என்னடா கேக்குறேன்?
எந்த ஊர்ல ஆத்தா மட்டன் பிரியாணி சாப்பிடுறான்?
கேக்குற கேள்வி சொல்றேன்னு.
அது மட்டும் இல்ல, உங்க கோயிலாண்ட கடல்ல விட்டாங்களா, அது உங்களுக்கு ஏது ஆகலையா?
ஏய், கடை கடை வெட்டுறாங்க சொல்றியா?
ஆமா.
ஏ பையா, கடை வெட்டிக்கு போறாதான் பேரு.
ஏ பேரு
அந்த தலை ஒதுலனா நின்னு வேண்டி கிடக்குறீங்க பாரு.
ஏ
தலை ஒதிட்டு வெட்டினா எங்க விடுறீங்க?
எங்க ஊர்றங்க?
வீட்டுக்கு தூக்கி வந்து தோலை உடிச்சு நீங்களே துணு புடுறீங்க. ஆத்தல் ரவை தான் வைக்கிறீங்க.
அடடே.
ஏ பையா, நைட்டுக்கு ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு வெஜிடபிள் ரைஸ், ஒரு எக் ரைஸ், அது மாதிரி வச்சு பாருங்கடா.
ஏ நைட்டுக்கு ஏ எக் ரைஸ். ஓ ஆத்தா அப்பதான் விரும்பி சாப்பிடுறாங்க.
விரும்பி சாப்பிடுவா.
வேற எதனா குறை?
வருஷத்துக்கு ஒரு முட்டை வீதி உள்ள வரேன், உள்ளவே உக்காந்துங்கண்ணே.
ஆமா, எட்டு வருஷம் உட்காந்துக்கிறீங்களே.
ஆ, ஆத்தாளுக்கு ஒரு இருபத்தி நாலு இன்ச்சு எல்இடி டிவி ஒன்று போடக்கூடாது.
ஏ சரி, அதெல்லாம் போனா போட்டோம்.
ஆ, நான் டோரா பூச்சி சேனல் பாப்பேன்டா.
நாங்க டிவி போட்டா என்ன சேனல் பாப்பீங்க? ஓ ஆத்தா டிவி தான் பாப்பீங்களா?
ஆமாடா குடுடா.
வேற எதுவும்?
ஏ பையா, வருஷத்துக்கு ஒரு முறை தான் வெளியே தந்து வீதி உள்ள இட்டு மாறிங்க.
ஏ வேற என்ன குறை? வீட்டுக்கு எட்டு போறாங்க.
டக்கு மேல தூக்கி உட்கார வச்சுட்டு சைட்ல வேலை மரங்குதுன்னு கூட பார்க்க மாட்டீங்களா?
ஏ
டேய், பரபரன்னு இஷ்டம் மாறீங்க, பரபரன்னு இஷ்டம் மாறீங்க.
வேலை மாதிரி இருந்தா உனக்கு என்ன ஆகுது?
ஆத்தாளு மூஞ்சி ஃபுல்லா வார் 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 வார கீசு முத்துறான்.
ஆமா ஆத்தா, அதெல்லாம் போனா போட்டோம்.
டேய் போட்டோ மய வருமானம் கேக்குறேன்.
மய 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 வருமா? ஆமா.
மேல மப்புக்குதான் பாரு.
ஐயோ மப்புக்குது திட்டமாக்குதாத்தா.
ஏப்பா திட்டமாக்குதா அதிகமாக்குதா? அப்ப நீங்க ஆட்ட ஆடிடலாம் கம்முனு.
என்ன சொல்ற?
ஆத்தாக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினியா?
இன்னும் வாங்கலையே, கீழே உட்காரணுமா?
கீழே உட்காரு, கீழே உட்கார. என்ன எதிர்த்து பாத்தீங்களா ஆத்தால? அடிங்க வாத்தா முட்டி பண்ணால கீ குடுறா, கீ குனி நல்லா இரு.
என்னத்துக்கு ஆத்தா பாவாடை உழுக்குறீங்க?
மிளகாத்தூள் கொட்டுது அக்கிய கம்முடா. ஏ ஆத்தா மலையாத்திரா ஓத்தா போறேன்.
வர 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 வாரி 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 வாரி.
நல்லா. ஏய் ஆ ஆ ஏய்
கண்ணை மூடு, கண்ணை மூடு சாமி, கண்ணை மூடுறா.
ஏய்
கண்ணை தரக்கூடாது.
கோவிந்தா
எப்படியா முண்டிங்க நூறு கிராம் கெட்டி ஏதாவது கையில வைப்பீங்க, அது எத்தனை மணி நேரம் எரியுது? இல்ல ஒருத்த மேல ஆத்தா தெய்வத்துனா மோ வேப்பிலையா சொறீங்க, மூச்சு அடிக்க வச்சு சாவடிச்சிருங்க போலுக்குது.
எங்க வந்துக்கிற ஆத்தா? யார் மேல வந்துக்கிற ஆத்தா?
ஓ
எங்க எங்க வந்துக்கிற ஆத்தா?
போயிடா
ஏய் தர்மலாட்டி பண்ணி அது என்னது அது?
எது அதான் வந்து இது சோறு போடுமா?
அது
எங்க சுடுவாரு பாரு அண்ணா.
யாருக்கு சொன்னா?
உனக்கு தானே சொன்ன தேவையா?
எடுக்கலாமா?
எடுக்கூடாது எடுக்கூடாது.
எடுக்கலாமா? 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 எங்க இருந்து வந்த ஆத்தா?
ஓ மாயமா என் மச்சான் மகுடி ஊதுனாலே இல்லையோ
ஓ
ஏ
என்னடா சொல்ல அப்படியே நாகாத்த வந்துட்டாமா என் மேல.
எங்க இருந்து வந்தா?
நாகாத்த வந்து அந்த புத்துக்குள்ள அம்சா பாரு,
ஏ
சரி
அந்த புத்து நம்ம அம்மா இருட்டா இருக்குது.
சரி, அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்?
எந்த புத்து?
எங்க
இந்த புத்து.
எங்க புத்து அப்போ எடி போய்
ஏம்மா நவுறாடா பாடு வந்து ஏன்டா
எங்க புத்து?
ஏம்மா அப்படியே இருட்டா இருக்குதுமா. இதே மாதிரி ஒரு போக்கஸ் லைட் ஒண்ணு போடக்கூடாது.
டேய், இது என்ன ஊரு?
ஓ என்ன உருட்டியா தெரியலமா தூங்கி இந்த முன்னாடி அடிச்சு போறீங்க என்ன வேற.
ஆட்டாட வந்துக்கிட்டா என்ன ஊரு? என்ன ஊருன்னு தெரியாது.
ஐஞ்சல் பாட்டு ஐஞ்சல் பாட்டிலே.
எதுக்கு சந்தவாசல்ல இருந்து பேக தூக்கி பேக தூக்கின்னு வந்த? டேய், என்ன ஊரு?
ஆ ஏம்மா ஐஞ்சல் பாட்டு.
ஐஞ்சல் பட்டு.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ
அந்த ஊர்ல லைட்டு கட்டிக்கிறாங்கல்ல, சவுண்ட் சர்வீஸ் கிட்ட சொல்லி நூறு வாட்ஸ் போடாத, ஒரு ஐநூறு வாட்ஸா பார்த்து நல்லா கட்டி விட்டுரு.
சவுண்ட் சர்வீஸ் எங்க மாமா உனக்கு தெரியாது உனக்கு.
இருக்குண்டா மாமாவை இருப்பாங்க.
எனக்கு ஊருக்கு பத்து மாமா.
எங்க இருப்பாங்கடா?
இப்ப துட்டு கொடுத்தாரு பாரு,
இருப்பாங்க. ஆமா.
இருப்பாங்களா போட போட்டான்.
அவரு ஒரு மாமா.
ஆ
என்ன மச்சான் என்ன வாய்?
நான் ஒரு கேள்வி கேட்கறேன். ஆத்தா வந்தாங்கன்னா கல்பத்தை வாய் தானே போடுவாங்க.
ஆ ஐயோ வைக்காத வாயில வாய். டேய் டேய் பையா, நான் கல்பத்து வாயில போட்டிருப்பேன்.
என்னப்பா? ஏ போட்டுருக்க.
ஏ
ஐயா வீட்டுல இட்டு போய் உளுத்த வடை, சாப்பாடு, அப்பளம், மோர், ரசம், மீன் குழம்பு, நாட்டு கோழிக்கறி குழம்பு, மீன் வறுவல் ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சாங்க.
ஏ சாப்பாடு, ஏ ஆமாப்பா, ரெண்டு ரெண்டு பீஸு.
இதெல்லாம் சாப்பிட்டு உங்க அத்தா ஏன் போட்டா அந்த வாசனை வரும்.
ஏ
கல்பத்துல வாயில போட்டா கல்புற வாசனை வரும்டா. டேய்
ஏமா நீ கொஞ்சம் இப்படி வா.
இரு இரு இரு.
போதுடா மிளகாத்தூள் கொட்டுது போடா.
ஆத்தா எந்த ஆத்தா
ஏய் போடா.
போடா என்னடா?
ஏய், ஆத்த ஆத்துல எந்த காலையில ஆத்துல பண்ணாங்க?
ஏய்
வாய்மா வாய்மா
இப்படி வா, இங்க வா.
அவன் ஆசை கெடுக்காத, அவன் ஆசை கெடுக்காத.
ஆத்த ஆத்த எந்த கடையில ஆத்துல பண்ணாங்க? கையில பண்ணாங்கன்னா கால்ல பண்ணாங்க.
ஏய் இங்க பாருடா.
ஏய்,
ஏய் ஏய் என்னடா அங்க வா. ஆசை உங்க அம்மா.
அவன் அடிக்கிறா, நீ பாத்துக்கிறாடி. அவன் என் கால் மேல அடிக்கிறானே.
ஏய் ஏய் புஜத்து மேல புஜத்து எங்க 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 சொல்ற?
வாய் திறக்காதடா. டேய்
டேய் நேத்து நாடகம் அண்ணன் ஊர்ல மழை பெஞ்சுது.
அம்மா, ஆமா,
என்னுடைய உள்பாவாடை லைட்டா ஈரமாயிடுச்சு. சரி காயட்டும்னு சொல்லிட்டு கொடி கம்பத்து மேல பாவாடை போட்டிருந்தேன்.
யா சூத்த கீப்பா பழுக்குதே இப்போ.
அந்த பாவாடையை எடுத்து கட்டி மூடுறான் மணிகண்டன்.
அவன் பாவாடை நான் போட்டாட்டுக்கு இருந்தேன்.
கட்டலாமா
ஏய்,
நீங்க ஐவிடா பழுக்குற
கட்டலாமா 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 கட்டலாமா?
காலையிலே காலையில கூடாது.
அவரா
அந்த பாவாடை அவுத்து குடுறா.
என்ன பண்ண போற?
ஏய், இது அவங்க பாவாடை கிடையாது, உங்க ஆயா தானே.
யார் யாரு? கரெக்டா கண்டுபிடிச்சாங்க பையன். டேய் என்னடா?
இப்ப உங்க ஆயா எப்படி இருப்பாங்க?
ஆ, அமர் கட்டியா இருப்பாங்க.
ஆமா கட்டியா இருப்பாங்களா?
ஏய், உன்னை நம்பி நான் கொடுக்க மாட்டேன்ப்பா.
இந்த பாவாடை நாத்தமா குடுத்துட்டா என்னப்பா?
எங்க ஆயால வைக்க போறல வைக்க போற மாதிரி பிணைஞ்சிட்டேன். நான் என்ன எதுவுமே கொடுப்போம்.
ஏய், நானும் உங்க பாட்டி பேசிட மாட்டேன்.
வணக்கம் மகாராணி அம்மா. வணக்கம் இளவரசரே. வணக்கம் பெரியவரே.
எனக்கு பெரிய வேலையாக்குது. நீ அத்து மாதிரி கோய்கறி பேட்டி துணி துணி பெரிய வேலை பெரிய.
டேய் அதை அறுத்து எடுத்துட்டு போயிட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு ருசியா இருக்குண்டா.
ஏன் என்ன என்னடி?
என்னடா? ஏய் என்னடா?
என்ன என்ன
ஆடா அக்காடிக்கு லைட் கொண்டு போய் பாடிக்கு பல்பு கொண்டு போய் கூறு கட்ட குக்கல ஓத்தா ரைட்ல வச்சா லெப்ட்ல வீங்கடா, லெப்ட்ல வச்சா ஆட்டோங்கம்மா.
ரைட்ல வைக்கிறோம்.
ஏய் யாருடா?
அதிகமா பைபாஸ் என்னடி?
என்னடா?
என்ன மூஞ்சில பூரா விட்டுருவாரு
ஏய்
ஏய்,
பாக்குறியா?
பூரா
அது அவங்க அம்மா பைபாஸா?
என்ன மச்சான்? ஆமாடா.
அவங்க அம்மா பைபாஸ்னா அந்த பைபாஸ்ல நான் தான் வண்டி ஓட்டுவேன்.
ஆ, நீ வண்டி ஓட்டிக்கோ, நான் ஆறு நம்பிக்கிறேன்.
ஏ, எனக்கு ஒரு டவுட்டு, அவங்க அம்மா ஒரு அண்ணா ரெண்டு அண்ணா எப்படி அடிக்கும்?
என்ன வாய்? ரெண்டு ஆணு, ஒன்னு பாம்பா, ஒன்னு பிபி.
எங்க இருந்து வருது? பாம் பாம் பீ பி. ஏய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது.
ஏமா ஏ
நான் ஆடுனா நீ என்ன தருவேன்?
உமால நான் புல்லா கொடுப்பேன்.
அப்படியா?
ஆமாமா.
இப்பொழுது இங்க நாட்டில் நடக்கிற அவதாரம் கட்டாவர சொல்லுங்க, அவரே கையோட கூட்டி வாருங்க.
ஆகட்டும்.
கட்டாவர சொல்லுங்க, அவரே கையோட கூட்டி வாருங்க. கட்டாவர சொல்லுங்க, அவரே கையோட கூட்டி வாருங்க. கட்டாவர சொல்லுங்க, அவரே கையோட நான் வாருங்க. அட.